ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலசித்தாய நமக. ஐயா, போன முறை நீங்கள் அகத்தியர் பேருக்கு என்ன விளக்கம் கேட்டீங்க. இப்போ எனக்குள்ளே உரைக்கிறாங்க அகஸ்தியர் அகத்தியர்னுக்கு. அகஸ்தியரில் ஆ வந்து அன்னம்ங்கிறாங்க, கா வந்து காற்றுங்கிறாங்க, இஸ் வந்து விஸ்வரூபங்கிறாங்க, தீ வந்து நெருப்பு, ஏ வந்து வாயு, இர் வந்து நீர். இப்போ பஞ்சபூதங்களும் கலந்துருக்குங்கிறாங்க. அதே அகத்தியருங்கிறபோது இத்துக்கு தான் மாறுது. இத்து வந்து வித்து அணு அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு அணு ஓர் அணுங்கிறாங்க. இதில் எனக்கு என்னென்னா பஞ்சாட்சரம் சடாச்சரத்துக்கு என்ன விளக்கம் ஐயா? ரெண்டு அகத்தீசாய ரெண்டுக்கும் ஒரே குறியீடு இருக்கா ஐயா?
அகத்தீசாய நமக.
அதையும் காட்டுறாங்கய்யா. தியானத்தில் பார்க்கும்போது ஆகாயத்தில் நட்சத்திரம் தெரியுது, அஞ்சு முகம் இருக்குது, இது பஞ்சாட்சரங்கிறாங்க. அதில் ஒரு ரெண்டையும் பிரிக்கிறாங்க, ஆறு முகமாகுது, இது சடாச்சரங்கிறாங்க. அதாவது ரெண்டையும் இணைக்கும் போது சூட்சமாக ஒரு முகம் மறைஞ்சிருக்குது, ரெண்டையும் தனித்தனியாக பிரிக்கும் போது ரெண்டு முக்கோணம் வருது. இது ஆறுமுக கடவுள், அதான் சரவண பவா. இது பஞ்சமுக பஞ்சமுக தரிசனம், அதான் நமசிவாய அப்படிங்கிறாங்கய்யா. இந்த நமசிவாயுக்கு என்ன விளக்கம், சரவண பவாவுக்கு என்ன விளக்கம்? ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது, வாக்கியம் இருக்கிறாங்க. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதா உங்களை கேட்டேன்.
பஞ்சபூதங்கள் எத்தனை?
அஞ்சு.
ஐந்து நிலை கொண்டவன் சிவன்.
சிவன்.
பஞ்சபூதங்கள் கொண்ட ஐந்து நிலைகளை ஒன்றாக வைத்து ஒரு நிலைக்குள் இருந்து அறுபொறியாய் பிறந்தவன் சரவண பவன் என்னும் சடாட்சரம்.
ஆ ஆறுமுகம் சடாச்சரம்.
அத்தகைய நிலை கொண்டவன் ஆறுமுகன்.
ஆ
நீர் அவனை எத்துணை வடிவங்களில் எத்துணை நாமங்கள் கொண்டு அழைத்த பொழுதும் அவன் நிலை என்பது அத்தகைய ஆறு நிலைகளுக்குள் அடக்கம் பெறுகின்றது.
ஆ ஆறுமுகம்.
ஆறு பொறிகளாக பிறந்து ஒரு பொறியாய் திகழ்கின்ற அவன் ஒருவனே ஐந்து நிலை கொண்டவனாயிலும் ஏகனாக இருந்த பொழுதும் அநேகனாக அனைத்து உயிர்களுக்குள்ளும் இருந்தும் அதனை இயக்குபவன் ஒருவனே.
ஆ ஆ
அத்துணை இயக்கங்களும் இயங்கா நிலையிலிருந்து இயங்குகின்ற அத்துணை இயக்கங்களுக்கும் ஒரு இயக்க நிலையாய் இயங்கா நிலையில் அமர்ந்திருப்பவன் ஒருவனே.
ஆ சிவம் சிவம்.
அவன்தான் சிவம் என்று கூறுகின்றோம். அச்சிவத்திற்குள் இருந்து எழுகின்ற எத்துணை நாமங்களாக இருந்த பொழுதும் அத்துணை நாமங்களும் சிவத்திற்குள் அடக்கம்.
அடக்கம்.
நீர் பஞ்சாட்சரமாக வணங்கினாலும் சடாட்சரமாக வணங்கினாலும் எண் எழுத்து கொண்டு வணங்கினாலும் பதினோரு எழுத்துக்கள் கொண்டு வணங்கினாலும் அனைத்தும் ஒரு நிலைக்குள் அடக்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நம.
நன்றி.
அவ்வொரு நிலைதான் இறைமகா பெருநிலை. ஏற்றம் கொண்ட யுகமாற்ற நிகழ்விற்குரிய அற்புதமான ஆற்றல்தனை தன்னகம் கொண்டிருக்கும் அகத்தியனுக்குள் அத்துணை நாமங்களும் அடக்கம். அந்நாமத்தை உரைக்கின்ற பொழுது என் நாமத்திற்குள் என் நாமமும் உள்ளடக்கம் என்று நினைத்து நீர் உரைக்கின்ற பொழுது அந்நாமத்திற்குள் தான் உன் வாழும் குருவின் நாமமும் அடக்கம் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஆம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய
எத்துணை சரங்கள் வேண்டுமானாலும் விடலாம். உன் சரீரம், உன்னுடைய சரீரம், உன்னுடைய சாரீரம் நல்நிலையில் சென்று கொண்டிருக்கின்ற பொழுது அத்துணை பஞ்சாட்சரம் சடாட்சரம் யாவும் உனது சரீரத்திற்குள் அடக்கம் என்று அகத்தியன் ஆசி.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம. ஐயா, திரிசூலத்துக்கும் வேலுக்கும் என்ன வித்தியாசம் ஐயா? திரிசூலம் வந்து இடகலை பிங்கலை சுழிமுனை குறிக்கிறதாயா? இது மூணு இணைஞ்சது வேலாயா?
ஒரே ஒரு ஆயுதம் எனக்கு தெரிந்து எனக்கு தெரிந்து ஒரே ஒரு ஆயுதம் தான் இகலோகத்தில் இருக்கின்றது.
வேல் தானே.
அது என்ன ஆயுதம்?
சிவபகவான்
சிவமகா வாலை சித்தனின் செங்கோலுக்குள் அத்துணை ஆயுதங்களும் அடக்கம்.
வேலை பார்க்கும்போது மலர்களை பார்த்த மாதிரி இருக்குய்யா. மலர்கள் மொட்டாக இருந்து மலருது. அப்போ மொட்டாக இருக்கும்போது எனக்கு வேலாக காட்சி தெரியுது. அது மலரும் போது சூலமாக காட்சி தெரியுது. என்ன?
மனிதனுடைய ஆன்ம நிலை உயர்ந்து வளர்ந்து நீண்ட நெடிய இயல்பு கொடிமரம் போன்று உயர்ந்து சென்று அவனுடைய மனம் அகல விரிவடைய வேண்டும். அற்புதமாக அனைத்து உயிர்களையும் தன்னுடைய உயிர் போல் பாவிக்க தன்னுடைய மனதானது விரிவடைந்து செல்கின்ற பொழுது அருமையான வேல் கூர் முனை கொண்டு நிற்கின்றவாறு அவனுடைய நிலை என்பது அற்புதமான கூர்முனை கொண்டு நிற்கும் என்று அகத்தியன் கூறுகிறார்.
ஆ அகத்தீசாய நன்றியா.
இதுதான் வேலுக்குரிய நிலை. மூன்று நிலை, ஒரு நிலை, பெருநிலை, அருநிலை, எந்நிலை, அது எல்லாம் என் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம.
அத்துணை நிலையும் அத்துணை ஆயுதங்களும் ஒவ்வொருவர் கரங்களில் வழங்கி இருக்கக்கூடிய ஆயுதங்கள் அனைத்தும் எவருக்குள் இருக்கின்றன? எவருக்குள் இருக்கின்றன? அனைத்தும் அவரவர்களுக்குள் இருக்கின்றன.
இறைசு அவர்
அத்துணை ஆயுதங்களும் அவரவர்களுக்குள் இருக்கின்றன. அவனவன் சரீரத்திற்குள்ளிருந்து எழுகின்ற மாற்று நிலைகளை வேறறுப்பதற்காகத்தான் அத்துணை ஆயுதங்களும் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
வேலினை தாங்கி நிற்கின்றீர்கள் யாவரும், அவ்வேளுக்குள் அவ்வேளுக்குள் பிரபஞ்ச மகா ஆற்றலே அடக்கம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நம.
ஓம் அகத்தீசாய நமக.
அது தண்டமாக இருந்த பொழுதும் உனது பிண்டமாக இருந்த பொழுதும் அதற்குள் தான் வேல் இருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நம. நன்றி நன்றியா நன்றி.
ஓவரா போ ஓவரா போய்கிட்டே இருக்காதரும். சித்து சபையிலே இருந்து கேள்வி கேட்டுக்கிட்டோன்னா முக்கோணம் சதுரம்னு அகத்தி பெருமானே குழப்பி விட்டுறாதரமையா. நல்ல விஷயங்கள் தெரியுது, என்ன பாராட்டுக்கள். ஓம் அகத்தீசாய நமக. இறை மகா சபையிலே, இறை பிரபஞ்ச சபையிலே, இறை